அருண் மந்திரனும் உணர்வுகளின் அசுரனும். இசை, இரைச்சல் மற்றும் மௌனம் ஆகியவை சரியான இணக்கத்துடன் இருந்தன. உலகமே ஒரு இசை விழாவை கொண்டாடியது. அருண் மந்திரன், ஒலியாசுரன் மற்றும் இரைச்சலாசுரன் ஆகியோரின் இசை நிகழ்ச்சி அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. மக்கள் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். அந்த மகிழ்ச்சியின் உச்சத்தில் ஒரு விசித்திரமான வண்ணமயமான மூடுபனி கூட்டத்தின் மீது படர்ந்தது. அதுதான் உணர்வாசுரன். அவன் மக்களின் மகிழ்ச்சியை உறிஞ்சத் தொடங்கினான். மக்களின் முகங்களில் புன்னகை மறைந்து கண்கள் உணர்ச்சியற்று போயின. ஆட்டமும் பாட்டமும் நின்றது. அருண் மந்திரன் இந்த திடீர் மாற்றத்தை கவனித்தான். இசை சரியாக ஒலித்தாலும் அதில் உயிரில்லை. அவன் அந்த வண்ண மூடுபனியைக் கண்டான். அது மக்களின் உணர்ச்சிகளை உறிஞ்சி பெரிதாகிக் கொண்டிருந்தது. யார் நீ? ஏன் இந்த மக்களின் மகிழ்ச்சியை பறிக்கிறாய்? என்று அருண் மந்திரன் கேட்டான். உணர்வாசுரன் சிரித்தான். நானா பறிக்கிறேன்? அவர்களாகவே கொடுக்கிறார்கள். உன் இசை உருவாக்கும் உணர்ச்சிகள்தான் என் உணவு என்றான். அருண் மந்திரன் தன் சக்தி வாய்ந்த உணர்ச்சிமிக்க இசையை அவன் மீது ஏவினான். ஆனால் அந்த இசை உணர்வாசுரனை மேலும் பலப்படுத்தியது. தன் சக்தி பலிக்காததைக் கண்டு அருண் மந்திரன் திகைத்தான். தன் நண்பனான ஒலியாசுரனிடம் சென்றான். அவனும் தன் இசை ஏன் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று குழப்பத்திலிருந்தான். நம்முடைய பலமே இப்போது பலவீனமாகிவிட்டது என்றான் அருண் மந்திரன் வருத்தத்துடன். அப்போது அருண்மந்திரனுக்கு ஒரு யோசனை வந்தது. உணர்ச்சிகளை உண்ணும் ஒருவனிடம் உணர்ச்சிகளற்ற ஒன்றுதான் ஆயுதமாக இருக்க முடியும். மௌனத்தின் அதிபதியான அமைதியாசுரனால் நமக்கு உதவ முடியும் என்றான். அவன் இரைச்சலாசுரனிடமும் இதை தெரிவித்தான். அமைதியாசுரன் ஒரு அமைதியான பள்ளத்தாக்கில் தியானத்திலிருந்தான். அருண்மந்திரன் நடந்ததை விளக்கினான். அமைதியாசுரன் கண் திறந்து, அவன் தனித்தனி உணர்ச்சிகளைத்தான் உண்ணுவான். ஆனால் பல உணர்வுகளையும் கடந்து மனதை ஒருமுகப்படுத்தும் ஓசையை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்றான். நால்வரும் உணர்வாசுரனை மீண்டும் எதிர்கொண்டனர். ஒலியாசுரன் ஒரு தூய்மையான ஒற்றை சுருதியை மீட்டினான். இரைச்சலாசுரன் ஒரு சீரான இதய துடிப்பு போன்ற தாளத்தை வாசித்தான். அது மகிழ்ச்சியாகவும் இல்லை, சோகமாகவும் இல்லை. அது ஒரு கவனமான ஓசையாக இருந்தது. பின்னர் அமைதியாசுரன் தன் சக்தியை பயன்படுத்தினான். அந்த இசைக்கு நடுவே சரியான இடங்களில் கணநேர மௌனத்தை உருவாக்கினான். அந்த மௌனம் ஓசையின் சக்தியை பன்மடங்கு அதிகரித்தது. அருண் மந்திரன் அந்த புதிய இசைக்கோர்வையை வழிநடத்தி உணர்வாசுரனை நோக்கிச் செலுத்தினான். அந்த தியான இசை உணர்வாசுரனை தாக்கியது. அவனால் அதை உண்ண முடியவில்லை. அது அவனுக்கு உணவாக இல்லாமல் விஷமாக இருந்தது. அவன் உறிஞ்சிய உணர்ச்சிகள் அனைத்தும் மக்களிடமே திரும்பச் சென்றன. உணர்வாசுரன் பலமிழந்து ஒரு சிறிய வண்ணப்புள்ளியாக சுருங்கி மறைந்தான். இசை என்பது உணர்ச்சிகளுக்கு மட்டுமல்ல, மன அமைதிக்கும் தான் என்பதை உலகம் உணர்ந்து கொண்டது.